Hello everyone, நான் உங்கள் டீச்சர் அபர்ணா. அடுத்த கான்டென்ட்டோட வந்துட்டேன். I watch English movies on YouTube. I am watching an English movie on YouTube. I am watching English movies on YouTube. I am used to watching English movies on YouTube. I have been watching English movies on YouTube. I watched English movies on YouTube. I used to watch English movies on YouTube. I was watching an English movie on YouTube. I had watched an English movie on YouTube. I had been watching English movies on YouTube. I will watch English movies on YouTube. I will be watching English movies on YouTube. இந்த 12 சென்டென்சஸ்க்கும் என்ன வித்தியாசம்? இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் கண்டிப்பாக கிராமரை பற்றி எதுவும் சொல்ல போகிறதில்ல. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். I watch English movies on YouTube. இது என்னுடைய ஹேபிட், அதாவது என்னுடைய அன்றாட பழக்கம். அது டெய்லி செஞ்சாலும் சரி, இல்லை அடிக்கடி செஞ்சாலும் சரி. I am watching an English movie on YouTube. Momentary action, அதாவது இப்போ இந்த நேரம் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கிற ஒரு செயல். I am watching English movies on YouTube. Temporary action, இது நிகழ்காலத்தில் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கிற ஒரு தற்காலிகமான ஆக்ஷன். இதையே கூடுதல் இன்ஃபர்மேஷனோட சேர்த்து சொல்கிறேன், அப்போ உங்களுக்கு தெளிவாக புரியும். It's Friday night. I am watching English movies for the next 2 days. அடுத்தது, I am used to watching English movies on YouTube. சூழ்நிலை காரணமாக வேற வழி இல்லாமல் நிகழ்காலத்தில் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கிற ஒரு ஆக்ஷன். இதையே கூடுதல் இன்ஃபர்மேஷனோட சேர்த்து சொல்கிறேன், அப்போ உங்களுக்கு தெளிவாக புரியும். I am used to watching English movies on YouTube because I need to improve my fluency. I have been watching English movies on YouTube. இது டியூரேஷன் ஆஃப் அன் ஆக்ஷனை பற்றி சொல்கிறது. அதாவது எவ்வளவு நேரமா இல்லைனா எவ்வளவு காலமா நான் ஒரு ஆக்ஷனை பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்றத பற்றி சொல்கிறது. இதையே கூடுதல் இன்ஃபர்மேஷனோட சேர்த்து சொல்கிறேன், அப்போ உங்களுக்கு தெளிவாக புரியும். I have been watching English movies on YouTube for the last 2 days. I watched English movies on YouTube. இது கடந்த காலத்தில் நான் செஞ்ச ஒரு குறிப்பிட்ட ஆக்ஷனாகவும் இருக்கலாம், இல்லைனா என்னுடைய பழக்கமாகவும் இருக்கலாம். அடுத்தது, I used to watch English movies on YouTube.
My past habit, அதாவது இது என் கடந்த காலத்தில் இருந்த ஒரு பழக்கம், இப்போ நான் அதை செய்யறதில்ல. இதையே கூடுதல் இன்ஃபர்மேஷனோட சேர்த்து சொல்கிறேன், அப்போ உங்களுக்கு தெளிவாக புரியும். I used to watch English movies on YouTube during my college days. Next, I was watching an English movie on YouTube. Background action, பின்னணியில் நடக்கிற ஒரு ஆக்ஷன். இதையே கூடுதல் இன்ஃபர்மேஷனோட சேர்த்து சொல்கிறேன், அப்போ உங்களுக்கு தெளிவாக புரியும். While I was watching an English movie on YouTube, someone knocked at the door. அடுத்தது, I had watched an English movie on YouTube. ரெண்டு ஆக்ஷன்ஸ் அடுத்தடுத்து அதில் முதல்ல எந்த ஆக்ஷன் அந்த ஆக்ஷனை குறிக்கிற ஒரு வாக்கிய அமைப்பு.
நடந்தது. நடந்ததோ.
இதையே கூடுதல் இன்ஃபர்மேஷனோட சேர்த்து சொல்கிறேன், இன்னும் தெளிவாக புரியும். I had watched an English movie on YouTube before I left my house. அடுத்தது, I had been watching English movies on YouTube. Past duration, அதாவது எவ்வளவு நேரமா இல்லைன்னா எவ்வளவு காலமா நான் இந்த ஆக்ஷனை கடந்த காலத்தில் செஞ்சுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்றது. இதையே கூடுதல் இன்ஃபர்மேஷனோட சேர்த்து சொல்றேன், இன்னும் தெளிவாக புரியும். I had been watching English movies for 2 days. Next, I will watch English movies on YouTube. இது என்னுடைய ப்ராமிஸ், கண்டிப்பாக நான் செய்வேன் அப்படின்னு. இதையே கூடுதல் இன்ஃபர்மேஷனோட சேர்த்து சொல்கிறேன், இன்னும் தெளிவாக புரியும். I will watch an English movie on YouTube tonight. கடைசியா, I will be watching English movies on YouTube. இது பிளான்ட் ஆக்ஷன், திட்டமிட்ட செயல். இதையே கூடுதல் இன்ஃபர்மேஷனோட சேர்த்து சொல்கிறேன், இன்னும் தெளிவாக புரியும். I will be watching English movies on YouTube tonight. இதில் கடைசி ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னாக்கா, I will watch அப்படின்னாக்கா நான் வெறும் ப்ராமிஸ் தான் பண்ணுறேன், ஆனால் அந்த ஆக்ஷன் நடக்குமா நடக்காதான்றது எனக்கு தெரியல. I will be வாட்சிங் அப்படின்னு சொல்லும்போது ஆக்ஷன் ஆல்ரெடி பிளான் பண்ணியாச்சு. இன்னும் சிம்பிளாக சொல்லணுன்னா படம் பார்க்கறது ஆல்ரெடி எல்லாம் ரெடி பண்ணியாச்சு, பார்க்கறது உறுதியாயிடுச்சு. இதுதான் அந்த வித்தியாசம். ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட்ஸில் கேளுங்க. See you in the next video.